இரட்டை இலை சின்னம் யாருக்கு? தேர்தல் ஆணையம் எடுக்கும் அதிரடி முடிவு. நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திற்கு அடையாளம் கொடுத்தது இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்ன வழக்கு தான் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இரட்டை இலை எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்கள் தான் உண்மையான அதிமுகவினர், எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என சொல்லிக்கொண்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார் ஒரு நபர். அந்த நபரை இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை என்பது விதிக்கிறது நீதிமன்றம். அதை எதிர்த்து அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த முறையீடு என்பது தற்போது தேர்தல் ஆணையத்திடம் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரியது யார்? நமது ஓபிஎஸ், புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அதன் காரணமாக அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க கூடாது என தான் உரிமை கோர ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் கூடுதலாக இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலையை முடக்க வேண்டும், எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட வழக்குகளையும் தொடுத்து பார்த்தாங்க, ஏகப்பட்ட பிரச்சனையும் கிளப்பி பார்த்தாங்க. இப்ப அவர்களுக்கு அதாவது ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்ன அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும். அப்படி முடக்கினால் மட்டும்தான் அதிமுகவிற்குள்ளே வர முடியும். அதிமுகவிற்குள்ளே வந்தால் மட்டும்தான் எடப்பாடியை ஓரம் கட்ட முடியும். அதிமுகவுடைய தலைமையை தன் பக்கம் ஏற்று, அதிமுகவுடைய தலைமை ஏற்று அதிமுகவை அடிமை கட்சியாக, குடும்ப கட்சியாக மாற்ற முடியும் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் இதற்கு முன்பாகவே ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தல் என்பது இருப்பதால் அதன் காரணமாக வேலைப்பளு என்பது அதிகமாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடும் இரட்டை இலை சின்ன வழக்கிலே நாங்கள் முடிவுகளை எடுக்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகளை கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையிலே மிக விரைவாகவே, அதாவது இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ளாகவே இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிற அறிவிப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்க இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்குமே அதிமுகவுடைய பிரதான சின்னம். அந்த இரட்டை இலை சின்னம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட முடியாது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கப் போகிறது? தேர்தல் ஆணையம் யாருக்கு ஒதுக்கப் போகிறார்கள்? தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய பின்பு நீதிமன்றங்கள் மூலமாக மறுபடியும் வழக்குகளை தொடுக்க முடியுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகளும் கிடையாது. தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய முடிவு இறுதியானது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது வரப்போகிறது. அதன் காரணமாக பீகார் சட்டமன்ற தேர்தலும் முடிவுற்றது. ஓரிரு வாரங்களுக்குள் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் என தேர்தல் ஆணையம் அதிரடியான அறிவிப்புகளை கொடுக்க இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப அதிமுகவிலிருந்து வெளியேறி போனவர்கள் ஒரே ஒரு நபர் செங்கோட்டையன் மட்டும்தான். ஆனா ஓபிஎஸ் அணியிலிருந்து வெளியேறி போனவர்கள் எத்தனை பேர் வெளியேறி போயிருக்கிறார்கள்? அதுவும் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். திமுக இணைய வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய ரத்தம் ஓடக்கூடிய எந்த தொண்டனும் திமுக இணைய போவது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் திமுக இணைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வைத்தியலிங்கம், நமது புகழேந்தி போன்றவர்கள் பின்னால் எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. சூரியமூர்த்திக்கும் அதிமுகவிற்கும் சம்பந்தமே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதிகப்படியான இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் யாரின் பின்னால் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே ஒதுக்க இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண் லைக் பண்ணிருங்க.